கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் அவருடைய வாக்குத்தத்தங்களை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போலாகும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, பாவங்களை நம்மை விட்டு மாற்றி நம்மை சுத்திகரிக்கிற தேவன். சிவேர் என்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல மாற்றிடுவார், வெண்மையாக. இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போல மாற்றிடுவார். இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். இந்த உலகத்தில் எவனும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை இந்த பாவம் தான். இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பல நேரங்களில் கலக்கத்தையும் மன உளைச்சலையும் சந்தேகங்களையும் குடும்பங்களை பிரச்சனைகளையும் மாறி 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 ஏற்படுத்தி அநேகர் சமாதானம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா பாவம். அவன் என்ன நினைக்கிறான், அந்த பாவத்திலிருந்து விடுதலை பண்ணுவதற்கு இன்னொரு பாவம் எடுக்கிறான். அப்போ அவனுடைய வாழ்க்கையில் ஒரு குழியிலிருந்து எழும்பி இன்னொரு குழியில் விழுதான், ஒரு குழியிலிருந்து இன்னொரு குழி. ஸ்தோத்திரம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்படி பாவத்தை மென்மேலும் செய்துக்கிட்டு தான் இருக்கான், அவனால் விடுதலை பெற முடியலை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் பாவம் அதாவது ரத்தாம்பர சிவப்புன்னா அது போகவே போகாது. அப்படி இருந்தால் கூட நான் பஞ்சை போல் உறைந்த பனியை போல் நான் வெண்மையாக மாற்றிடுவேன், நீ ஏன்டவா என வேதம் சொல்லுகிறது. 1 யோவான் 1:7, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். வேறு தெய்வம் என்று சொல்லுகிற உங்களை தேடி ஓடி போகிற பிரயோஜனம் இல்லை, ஆண்டவர்கிட்ட வந்துட வேண்டியதுதான். இன்றைக்கி அநேகர் ஆண்டவர்கிட்ட வந்திருப்பாங்க, ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஊழியக்காரராக இருப்பாங்க, இல்லை விசுவாசிகளாக இருப்பாங்க. அதனால் பாவம் செய்து பின்னாலே போயிடுவாங்க கடைசியில். இது அப்படிப்பட்ட ஒரு மனசாயிரும், இனி நம்ம எங்கே விடுதலை பெற, இதிலேயே இருந்துடலாம். ஆனால் ஏசப்பட்ட வந்துடணும். அது ஊழியராக இருக்கலாம், விசுவாசியாக இருக்கலாம், ரட்சிக்கப்பட்டவராக படாதவர் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரே வார்த்தை தான், தேவனிடம் வந்துடணும். ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி நம்ம வந்திருப்போம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின்பும் சில நேரங்களில் மனிதனுடைய வீழ்ச்சி இருக்கத்தான் செய்யுது. அப்போ அதுக்கு என்ன விடுதலை அப்படின்னா அவர்கிட்ட வந்து, அதான் அவர் சொல்கிறார், ரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட வந்தாச்சு அவர் எப்படி செய்வார், பஞ்சை போல் மாற்றிடுவார். அன்னைக்கு மாற்றுறவர் இன்றைக்கி மாற்றுவார் இல்லையா?
அந்த பாவம் சிவப்பாக இருந்தாலும் சரி, ரத்தாம்பர சிவப்பாக இருந்தது கொஞ்சம், அதாவது சிவேரேன் இருந்தால் லைட்டாக, ரத்தாம்பர சிவப்புனா கொஞ்சம் கூணாயிட்டோம், அவ்வளோதான். அதாவது அது சின்ன பாவமாக இருக்கலாம், பெரிய பாவமாக இருக்கலாம், எந்த பாவமாக இருந்தாலும் நம்மை கழுவுவது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மட்டும்தான், இயேசு மட்டும்தான். அதனால் இந்த கண்மலைத்தை நிகழ்ச்சிக்கிற அருமையான தேவனுடைய நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி இருந்த அந்த ஆண்டவர் மேல் இருந்த விசுவாசம், ஆண்டவர் ரத்தத்தின் மேல் இருந்த விசுவாசம் இன்றைக்கு நமக்குள் இல்லாமல் போவதற்கான பிசாசு அப்படி வச்சுருக்கிறான். இனிமேல் நீங்கள் உனக்கு கடைசி வரைக்கும் இப்படி தான் விழுந்து போனால் இனி எங்கே எந்திக்க போகிறான்? ஆனால் வேதம் சொல்லுது, நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் எழுந்திருப்பான். அதனுடைய பொருள் என்ன? ஆண்டவர் திரும்பவும் தூக்கி நிறுத்துறதுக்கு வல்லவர். யூதாஸ் செய்த தப்பு அதுதான், பேதுரு செய்த ஒரு பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட் அதுதான். யூதாஸு போனதே போன இனி செத்துற வேண்டியதான் போயிட்டான். ஆனால் பேதுரு பார்த்தீங்களா, ஆண்டவர்கிட்டே வந்து மனம் கசந்து அழுது வாங்கி திரும்ப அவருக்காக ஊழியம் செய்தான். இன்றைக்கு நீங்கள் பேதுருவாக இருக்கீங்களா, யூதாஸாக இருக்கீங்களா? யூதாஸாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை அழிஞ்சு போகும். வேண்டாம். வாக்குத்தத்தம் தந்திருக்கார் இல்லையா, பஞ்சை போல மாற்றிடுவேன், பனியை போல. அவர் சொன்னால் சொன்னபடி செய்வார். அவர் ரத்தம் சகல பாவங்கள் நீங்கள் நம்ம சுத்திகரிக்கும். அதனால் அவற்றை சரண்டர் ஆகுங்க. இன்று முதல் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கி ஆண்டவர் இந்த நம்ம ஆயுள் முழுவதும், இந்த ஆண்டு முழுவதும் பரிசுத்தவான்களாய் பரிசுத்தவாட்டிகளை வாழ கர்த்தர் கிருபை செய்வார். God bless you.